சித்ராதேவி பயங்கர கோவமாக இருக்காங்க. கௌதமை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பேசுகிறாங்க. நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன், அதை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், அதை எப்படி பண்ணணும், எப்போ பண்ணணும், எல்லாமே கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, என்னம்மா பண்ணணும் அப்படின்னு கௌதம் கேட்குறாரு. இல்லை, நான் சொன்னனே மதனை வர சொல்லி, சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் சொல்லிட்டேம்மா, மதன் கரெக்டாக கல்யாணத்துக்கு தாம்மா வந்துட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாரு. அவன் வரத்து மட்டும் பத்தாது, இங்கே அந்த ஐஸ்வர்யா அவமானப்படணும், அசிங்கப்படணும், அவள் இதோட வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்குறாரு. நீ என்ன பண்ணுற தெரியுமா, மதன் கிட்ட சொல்லு, இங்கே வந்து ஐஸ்வர்யா வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நான் தான் அப்பா அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கௌதம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஏம்மா ஏம்மா இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடா, அப்படி தான் சொல்லணும், அப்படி சொன்னால் எல்லாருமே நம்புவாங்க. ஏன் தெரியுமா, ஐஸ்வர்யா ஏற்கனவே அவன் கூட பழகந்து எல்லாருக்குமே ஃபோட்டோவை பார்த்துருக்காங்க. இப்போ இதையும் சொன்னால் எல்லாருமே நம்புவாங்க. அந்த ஐஸ்வர்யாவை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. சரிம்மா, நீ என்ன சொல்கிறியோ அப்படியே பண்ணுறேன், ஆனால் அந்த ஐஸ்வர்யா போனால் மட்டும் எனக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாரு. அதே மாதிரி மதனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, நீ மண்டபத்துக்கு வந்து ஐஸ்வர்யா வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நீ தான் அப்பான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே யோசிக்கிறாரு. ஆ சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதன் வராரு. விஜய்க்கு கல்யாண ஏற்பாடு எல்லாமே நடந்துட்டுருக்கு. எல்லாருமே மேடையில் இருக்காங்க. அங்கே விஜய் அனாமிகா ரெண்டு பேரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சம்பிரதாயம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மதன் வராரு. மதனை சூர்யா அங்கே மேடையிலேருந்து பார்த்துட்டு இறங்கி வராரு. இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்து அப்படியே ஷர்ட்டை பிடிக்கிறாரு. ஏய், நீ எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. அதுக்கு மதன் எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து கௌதம் எல்லாருமே வராங்க. ஐஸ்வர்யாவும் வராங்க. டேய், நீலாம் ஒரு ஃப்ரெண்டா, எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்குறாங்க. இங்கே பாருங்க, யாரும் என்னை திட்டக்கூடாது, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. ஐஸ்வர்யா வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நான் தான் அப்பா அப்படின்னு மதன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஐஸ்வர்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. எல்லாருமே.